வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். என்னடா திரும்பவும் மல்மல் காட்டன் சாரியா அப்படின்னு நினைக்காதீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நிறைய புது சாரீஸ் வந்திருக்கு, பார்க்கலாம். நீங்க பாக்குறது பியூர் காட்டன் சாரி. இது மல்மல் காட்டன் சாரி. இது ராஜஸ்தான் மல்மல் காட்டன் சாரி. இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கும். அது உங்களுக்கு நான் சொல்லவே தே- தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இதுல வந்து கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல புதுசு புதுசா கலர் காம்பினேஷன்ல வருது. டிசைனுமே அதே மாதிரி புதுசு புதுசா வருது. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி மெசேஜ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இந்த சாரில வந்து ஆஹ் ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடியது. இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. அது ரன்னிங் பிளவுஸாவே வரும். இந்த சாரியில வந்து அஹ், ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசா டிசைன் வந்துகிட்டே இருக்கு. இப்போ என்னடா நீங்க வந்து பாப்பீங்க, ரேட் வந்து ஐநூத்தி எண்பது போட்டிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்தோம். அதெல்லாம் வந்து ஓல்டு டிசைன், ஓல்டு ஸ்டாக்கு. இது வந்து நியூவா வந்த டிசைன், நியூ ஸ்டாக். இப்பதான் உடனே ரெடி பண்ணி வந்திருக்குது. அதனால இது மார்க்கெட்ல ரொம்ப வராது, அதிகமா வராது. ஒன்னொன்னா வந்துகிட்டே இருக்கும். நம்ம கிட்ட மேனுஃபேக்சர் பண்ணி வந்திருக்குது அப்படிங்கறதுனால, புதுசா வந்திருக்கிறதுனால தான் இதோட ரேட்டு வந்து ஃபைவ் எயிட்டியா இருக்கு. ஷிப்பிங் சார்ஜ் அதே தான் வரும். நீங்க ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஏழு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வந்துரும். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அஹ் இந்த சாரில வந்து கலர் காம்பினேஷனும் புதுசா சூப்பரா ஆனா டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. அஹ் எல்லாருக்குமே இந்த சாரி பிடிக்கும் நான் நம்புறேன். வீடியோல ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ஓகேங்களா? ஆஹ் இந்த சாரி மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க நனல்ல காய வச்சு அப்படியே எடுத்து கட்டிக்கிட்டு போகலாம். இல்ல நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆபீஸ் போகும்போது கொஞ்சம் ஸ்டிஃபா வேணும், ஸ்டார்ச் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போடுங்க. நிறைய போட்டீங்கன்னா மொட மொடன்னு இருக்கும். அதனால லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீட்டா அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ பிரைஸ் வைஸ்மே. ஏன்னா இது கம்மி பிரைஸ்ல ஒரு அழகான சாரீ வித் பிளவுஸோட வரும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா டிசைன் டிசைனா கட்டிட்டு போகணும்னா தாராளமா இந்த சாரீ வாங்கி கட்டிட்டு போகலாம். கிளாத்துமே ரொம்ப நீட்டா இருக்கும். இப்ப நீங்க ஆபீஸ் வேர் சாரியா யூஸ் பண்ணிட்டு போற அளவுக்கு தான் இதோட கிளாத் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி டிசைனும் நீங்க வெரைட்டியா கட்டிட்டு போவீங்க. எல்லாருக்கும் பிடிச்ச காட்டன் சாரியா வேற இருக்கும். காட்டன் சாரி தான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால காட்டன் சாரியா இருக்கிறதுனால மெட்டீரியல் ஒண்ணுதான் இருக்கும். ஆனா டிசைனும் கலரும் மாத்தி மாத்தி வரும்போது நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சாரி கட்டிட்டு போன மாதிரி மத்தவங்களுக்கு பாக்குறது பாக்குறவங்களுக்கு தெரியும். அதனால இந்த சாரி வாங்கி நீங்க கட்டிக்கலாம்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு புதுசா தான் வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு செகண்ட்ஸ் எனக்காக எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின மேல டீட்டெயில்ஸ் தெரியணும், வேற என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணுங்க. என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருதுன்னு நீங்க டெய்லி அப்டேட்ல தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நம்ம கிட்ட இருந்தா தாராளமா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு டூ ஒரு ஒன் வீக் நீங்க நம்ம குரூப்ல இருந்து பாருங்க. குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு உடனே லெஃப்ட் ஆகாதீங்க. ஏன்னா நம்ம என்னென்ன போடுறோங்கிறது உங்களுக்கு ஒரு நாள்ல தெரியாது. ஏன்னா ஒரே நாள் ஒரே போஸ்ட் நம்ம திரும்ப திரும்ப போட மாட்டோம். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கும். அதனால புது புது சாரி நம்ம கிட்ட அவைலபிளா வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் கிடைக்குது அப்படின்ட்டு. இப்ப இதுல இருக்க டிசைனை நீங்க பாத்திருந்தீங்கனால கண்டுபிடிச்சிருப்பீங்க. எல்லாமே புதுசா தான் இருக்கும். ஒன்னு ரெண்டு டிசைன் பழசா இருக்கும், ஆனா கலர் புதுசா இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ் தான் நம்ம கிட்ட இப்ப வந்திருக்குது. லேட் பண்ணாதீங்க உங்களுக்கு, ஏன்னா இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான். இப்பதான் ஸ்டார்டிங்ல ஸ்டாக் வந்திருக்கிறதுனால லிமிட்டா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா உடனே ஆர்டர் போட்டு புக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கிடைக்கும். நீங்க லேட் பண்ணீங்கன்னா மற்ற சாரியை மாதிரி இது உடனே கிடைக்குங்கிறது சொல்ல முடியாது. அடுத்து ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால முடிஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரியுமே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், அழகாவும் இருக்கும், உங்களையும் நல்லா ரிச்சா காட்டும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.